திடீரென்று அவர் ஒரு விடயத்தை உரியது.
அனாத்தாக
இதற்கு முதல் ஏன் நடக்கவில்லை?
அறிவிக்கப்படவில்லை.
நாங்கள் இடமளிக்க மாட்டோம்.
இதுக்கு பின்னால் இருக்கின்ற பின்னணிகள் என்ன?
செய்யலாம் என்பது
அது தொடர்பான முழு விளக்கத்தையும் இலங்கை யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு தொல்பொருள் சின்னம் உடைஞ்சிச்சு. தமிழர்களுடைய முக்கியமான ஒரு மரபுரிமை சின்னம் அது இடிந்து விழுந்த பகுதி இதுதான். இந்த
பாதுகாக்கப்பட்ட இடமாக அறிவிக்கப்படவில்லை.
அது மட்டும் இல்லை, இந்த அரண்மனை தனியாரினுடைய ஒரு சொத்தாக காணப்படுகிறது. அந்த தனியாரினுடைய சொத்து தொடர்பான ஒரு முழு விவரத்தையும் அவர் ஒரு விடயத்தை இதில் வந்து அந்த டிமாண்ட் என்று சொல்வார்கள், இதை செய்தால் நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இது தொடர்பான ஒரு முழு விளக்கத்தையும், இந்த ஆர்ப்பாட்டம் ஏன் நடக்கிறது, இதற்கு முதல் ஏன் நடக்கவில்லை, அது தொடர்பான முழு விளக்கத்தையும், இந்த கட்டிடத்தின் உடைய உடைந்த பாகங்கள் இங்கே என்ன இடம்பெறுகிறது, தொல்லியல் திணைக்களம் இது ஏன் கவனிக்கின்றதா இல்லையான்னு சொல்லி இதுக்கு இதுக்கு பின்னால் இருக்கின்ற பின்னணிகள் என்ன என்று சொல்லி நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்திருக்கின்ற ஒருவருடன் உரையாட போகின்றோம். சரி, நான் இந்த இடத்துக்கு ஏன் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால் இதை வெளியுலகுக்கு தெரியப்படுத்துறது. மக்களே, இதை பார்க்குறார்கள், முக்கியமாக இந்த காணொலியை பகிருங்க. இது எங்களுடைய சொத்து, இதை நாங்கள் எப்படியாவது மீட்டெடுக்கணும் அல்லது பாதுகாக்கணும் அல்லது புனரமைக்கணும். இதான் முக்கியமான ஒரு விடயம். நானும் அதை தான் விரும்புகிறேன். வாங்க பார்க்கலாம். இதோட யூடியூப் சேனலில் முதன்மையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. ஒரு கவலையான ஒரு விடயம். சரி, முதல்ல ஆரம்பத்தில் என்ன நடந்ததுன்னு சொல்லி நான் பாரேன். பதினேழாம் தேதி ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை ஒரு மாலை நேரம், ஒரு மம்மலான நேரத்தில் கொட்டும் மழையில் இந்த மந்திரி மனை என்னுடைய ஒரு பகுதி ஒரு பகுதி வந்து இடிந்து விழுந்தது. இப்போவும் இடிந்து விழுகிற ஒரு நிலைமையில தான் இந்த மந்திரி மனை காணப்படுகிறது. மந்திரி மனை அது தொடர்பான ஆர்ப்பாட்டத்திலே இதில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறவர்கள் தாங்கிய பதாதைகள், அதனுடைய வாக்கியங்கள் என்று சொன்னால் இதில் என்ன கவலையான விடயம் என்று சொன்னால் பாருங்க, யாழ்ப்பாணத்தில் முக்கியமான ஒரு தொல்லியல் சின்னம். ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருப்பவர்களுடைய எண்ணிக்கையை பாருங்க, கொஞ்சம் பேர் தான் வந்திருக்கணும். சரி, இருந்தாலும் நாங்கள் இதை வந்து வெளி உலகத்துக்கு தெரிய வைப்போம். அதன் நிமித்தம் நான் இங்கே வந்திருக்கிறேன். இலங்கை அரசே தமிழரின் மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடு. மன்னன் சொத்து மக்கள் சொத்து, தனிநபரே உரிமையை கொண்டாடு கொண்டாடாதீர்கள் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. இது ஒரு தனிநபர் காணி என்று கூறுகின்றார்கள். ஒருவருடைய காணி. எனக்கும் இப்பதான் தெரியும். நான் நினைச்சேன் இது பொது சொத்து அப்படின்னு சொல்லி, இல்லை அப்படி என்று. இது ஒருவருடைய காணி. தொல்பொருள் திணைக்களமே பௌத்த சின்னங்களை பாதுகாப்பது போல் தமிழரின் மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடு அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அதுபோல தொல்பொருள் திணைக்களமே பௌத்த சின்னங்களை பாதுகாப்பது போல் தமிழரின் மரபுரிமை சின்னங்கள், அதே அதே விடயங்கள் தான்.
இந்த இடத்தை உரிமை கொண்டாடுபவரே மந்திரி மனையை இடித்துவிட்டு உல்லாச விடுதியாக கட்ட போகிறீர்களா அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. உண்மையில் ஒரு கவலையான ஒரு விடயம்தான். போலீஸார் எல்லாம் திடீரென்று வந்திருக்கணும். ஆனால் ஒன்றும் நடக்கல. போலீஸ் வாகனம் வந்ததுதான் அவர்கள் வந்து விசாரிச்சுட்டு வந்து போயினும் ஒன்றும் நடக்கல. இந்த மந்திரிமனை முன்னர் எப்படி இருந்தது, இதற்கு பிறகு என்ன நடந்ததுன்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு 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 கடுமையான ஒரு டீட்டெயில் அப்படின்னு சொல்லுவார்கள். வணக்கம் பார்த்திபனா.
வணக்கம் அண்ணா.
ஆர்ப்பாட்டத்தில் வந்து நீங்கள் நிறைய விடயம் பதிச்சிருந்தீர்கள். இந்த மந்திரிமனை இது வந்து எப்போது இடிந்தது, இதற்கு பிறகு இதுக்கு முதலே இப்படி இருந்தது, அப்பவே நாங்கள் ஏன் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கவில்லை, அதுக்குரிய காரணத்தை முதல்ல சொல்லுங்க.
இல்லை, உங்களுக்கு தெரியும், உள்ளூராட்சி மன்றங்களுக்கு இந்த தொல்பொருள் சின்னங்களை பராமரிக்கின்ற அல்லது அதை பாதுகாக்கின்ற உரிமைகள் இல்லை.
வாங்க. ம் ஓகே.
அதன் அடிப்படையிலே மாநகர சபையினுடைய முதல்வராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பதவியேற்ற மணிவண்ணன் அவர்கள் அந்த விடயத்தை செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு சுயாதீனமான குழு ஒன்றினை அமைத்திருந்தார்.
ம் ஓகே.
கலாநிதி புஷ்பரட்னம் சார் தலைமையிலே அந்த யாழ்ப்பாண மர உரிமை மையம் என்கின்ற பெயரிலே அந்த குழுவானது நிறுவப்பட்டது. அந்த குழு நிறுவப்படுவதற்கு மிக முக்கியமான காரணமே இந்த அழிக்க அழியவிடப்படுகின்ற இந்த மந்திரி மனையை புனரமைக்க வேண்டும் என்பதுதான். அதன் அடிப்படையில் தான் அந்த குழுவானது அமைக்கப்பட்டிருந்தது. அந்த குழு இதனை புனரம புனர்நிர்மாணம் செய்ய வேண்டும் என்பதற்காக முயற்சித்த பொழுது பல தடைகள் வந்தன. தடைகள் என்பது பொதுவாக தொல்லியல் திணைக்களத்தால் உருவாக்கப்படும்.
ம்
ஆனால் மாறாக இங்கு ஒரு நில உரிமையாளரால் அந்த தடைகள் உருவாக்கப்பட்டன.
ஓ, அப்படின்னா உண்மையிலேயே முக்கியமாக எனக்கு இப்போத்தான் தெரியும், நானும் இதே பகுதியில் தான் இருக்கிறேன். இது ஒரு தனியார் காணி என்பது எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தான் தெரியும். ஏன்னு சொன்னால் இங்கே வந்து அந்த ஷூட்டிங் எடுப்பார்கள், திருமணத்துக்கான ஷூட்டிங் எடுப்பார்கள், ஒரு சில பேர் வருவார்கள். நான் ஆரம்ப ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இங்கே வந்து வந்து இந்த இடத்த பார்க்கின்ற பொழுது இது ஒரு ஒரு பார் மாதிரி இருந்தது, குடிக்கின்ற ஒரு இடம். ஏன்னா இங்கே வந்து பியர் போட்டில் இருக்கும், சாராய போத்தல் உடைச்சிருக்கும், ஒரு பாதுகாப்பு இருக்காது. இப்ப நீங்க சொல்லித்தான் எனக்கு தெரியும் தனியார், இது ஒரு தனியார் காணி மக்களே.
இது வந்து அவர் வந்து தனியார் காணி என்று அதற்கான ஒரு உறுதி வைத்திருக்கார்.
அவர் ஆ சொல்லுங்க.
தனியார் காணி என்றதை விட ஒரு அறக்கட்டளை என்ற காணி என்று தொல்பொருள் திணைக்களத்திடம் நாங்கள் இதை கதைத்த போது தொல்பொருள் திணைக்களம் கூறுகின்றது, இந்த இடத்துல இருக்கின்ற இந்த மந்திரி மனையை ஒரு பாதுகாக்கப்பட்ட சின்னமாக நாங்கள் அறிவித்திருக்கின்றோம்.
ஆ
ஆனால் இந்த மந்திரி மனை இருக்கின்ற அந்த நிலத்தினை நாங்கள் ஒரு ஒரு பாதுகாக்கப்பட்ட இடமாக அறிவிக்கப்படவில்லை. ஏனென்று சொன்னால் ஒரு அறக்கட்டளையினுடைய நிலத்தினை கையகப்படுத்துகின்ற சட்டங்கள் தொல்பொருள் திணைக்களத்திலும் இல்லை என்று. அதன் அடிப்படையிலே நாங்கள் குறித்த உரிமையாளரிடம் இருந்து அந்த நிலத்தினை குத்தகைக்கு எடுத்து அதனை செய்வோம் என்ற நிலையில் இருந்தோம். அப்ப அவர் விசித்திரமாக இரண்டு நிபந்தனைகளை விதித்தார். ஒன்று, சட்டநாத சிவன் கோயிலுக்கு முன்னால் பருத்தித்துறை வீதி செல்ல முடியாது, அதனை சட்டநாத சிவன் கோயிலுக்கு பின்னால் செல்ல வேண்டும், பின்னால் வர வேண்டும்.
பின்னால வரணுமா? ஓகே.
அடுத்தது, சட்டநாத சிவன் கோயிலுக்கு முன்னால் இருக்கின்ற சங்கிலியன் சனசமூக நிலையமோ அந்த கட்டடம் மூன்று மாடிகளாக இருக்கின்றது, அது சட்டநாத சிவன் கோயிலை மிஞ்சி செல்லுகின்றது, ஆகவே அதை மேல் மேல் மட்டத்தை இடிக்க வேண்டும் என்று அதற்கான உத்தரவாதத்தை நாங்கள் தர வேண்டும் என்று கூறியிருந்தார். அப்போது நாங்கள் அவருக்கு கூறினோம், உத்தரவாதங்களை பிறகு பார்ப்போம், இந்த மந்திரி மனையானது இடிந்து விழப் போகின்றது, ஆகவே அதை காப்பாற்றுவதற்காக நாங்கள் ஒரு ஒப்பந்தத்தை செய்வோம், பின் பிற்காலத்திலே அந்த நிபந்தனைகளை எவ்வாறு செய்யலாம் என்பதை பற்றி யோசிப்போம் என்று.
ஓகே,
ஆனால் அவர் அதற்கு ஒத்து வரவில்லை. இருந்த பொழுதும் நாங்கள் பல ஒப்பந்தங்களை செய்வதற்கான முயற்சிகளை எடுத்தோம். கலாநிதி குருபரன் அவர்களும் மணிவண்ணன் அவர்களும் அந்த ஒப்பந்தத்தை செய்திருந்த ஒப்பந்தத்தை எழுதியிருந்தார்கள். ஆனால் அதில் அவர் ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுவதற்கு தயங்கி வந்து நின்றார்.
தயங்கிட்டார்.
இந்த நிலையில் தான் நாங்கள், உங்களுக்கு தெரியும், நாங்கள் இதுக்கு இரண்டு தரம் நிதியுதவி செய்து நிதி ஒதுக்கியும் இருந்தோம். பல நன்கொடையாளர்கள் நிதியுதவி செய்திருந்தார்கள். ஒரு நன்கொடையாளர் ஐம்பது லட்சம் ரூபாவினை உடனடியாகவே வங்கி கணக்குக்கு, யாழ்ப்பாண மரபுரிமை மையத்தினுடைய வங்கி கணக்குக்கு போட்டார்.
எங்கப்பா,
ஆனால் இறுதியாக நான் நினைக்கின்ற இந்த வருடம் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி நில உரிமையாளருக்கும் யாழ்ப்பாண மரபுரிமை மையத்துக்கும் தொல்பொருள் திணைக்களத்துக்கும் இடையில் நடை ஒரு சந்திப்பு நடைபெற்றது. அந்த சந்திப்பில் நில உரிமையாளர் உறுதியாக சொல்லிவிட்டார், இதை நான் செய்து கொள்கின்றேன், நீங்கள் ஒருத்தரும் செய்ய தேவையில்லை என்று சொல்லிவிட்டார். ஆகவே நாங்கள் தற்காலிகமாக இந்த மர மந்திரி மனையை புனரமைக்கின்ற பணிகளை விட்டிருந்தோம். அதே நேரம் நிதியினை தந்தவர்களுக்கு நாங்கள் திருப்பி அவர்களோடு அவர்களுக்கே அனுப்பி வைத்து விட்டோம். ஐம்பது லட்சம் ரூபாய் தந்தவருக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் அப்படி நிதிகளை தந்த அனைவருக்கும் நாங்கள் நிதிகளை மீள கையளித்து விட்டோம். அதற்கு பிற்பாடுதான் இன்றைக்கு இன்றைக்கு இந்த மந்திரி மனையானது இடிந்து விழுந்திருக்கின்றது.
உண்மையிலேயே ஒரு கவலையான ஒரு விஷயம். இந்த கட்டிடக்கலை, அதாவது யாழ்ப்பாணத்துல வந்து உங்களுக்கு தெரியும் நாட்சதுர கட்டிடக்கலை இருக்குது. ஆனா இந்த மனை, இந்த மந்திரி மனை என்று சொல்லப்படுகின்ற கட்டிடக்கலை இதே வடிவில ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இந்த மாளிகை வடிவில ஒன்றே ஒன்று யாழ்ப்பாணத்தில் இருக்குது. நினைக்கிறேன் இலங்கையில இருக்கிற வித்தியாசமான கட்டிடக்கலையில ஒன்றே ஒன்று இருக்குது. எல்லாம் வந்து தேக்கு. இப்போ நீங்க இதை பார்க்குறதெல்லாம் தேக்கு. இப்போ நான் இடிஞ்சு விழுந்துட்டேன்னு எனக்கு அழைப்பு வந்தது, நான் நினைச்சேன் ஃபுல்லாக சரி என்று. ஆனால் அப்படித்தான் இதுல இருந்தது. இதுல இருந்த இந்த இந்த கம்பி தான் அதை தாங்கி கொண்டு இருந்தது.
இல்லை, இதுல எங்களுடைய மக்கள் மர உரிமைக்காக போராடுகின்றார்கள். ஆனால் சிலர் வந்து இந்த மர உரிமையை தெரிந்தோ தெரியாமலோ நாசமாகிற செயலிலும் ஈடுபடுகின்றார்கள்.
ம் ம்
தொல்பொருள் திணைக்களம் நில உரிமையாளருக்கு எதிராக இந்த கம்பிகளை ஏற்கனவே போட்டிருந்தது.
ஓகே.
ஆனால் எங்களுடைய மக்களில் ஒரு சிலர் அதனை களவெடுத்து சென்று விட்டார்கள்.
அதில் தொல்பொருள் திணைக்களம் வந்த உடனே இதில் ஒரு வாட்ச்மேன் ஒரு அளவு விட்டது கொஞ்சம் காலத்துக்கு. அவர் புறம் இல்லாமல் போயிட்டாரு. என்னடா என்ன தொல்பொருள் சின்னங்கள் என்னதான் தனியார் இடத்துல இருந்தாலும் அவர் கொஞ்சம் அக்கறை எடுத்தவர்
இல்ல உண்மை. இப்ப இப்ப நம்ம நான் ஒரு விடயத்தை சொல்றேன், தொல்பொருள் திணைக்களத்திலும் இதில் இருக்கிறேன். இன்றைக்கு அவர்கள் கூறுகின்றார்கள், மந்திரி மனையை நிலம் வந்து தனியொரு ஆளுடைய சொத்துல இருக்கு, ஆகவே எங்களால் உரிமை கூற முடியாது. ஆனால் இதே இந்த மந்திரி மனைக்கு பதிலாக ஒரு பௌத்த விகாரையோ அல்லது பௌத்த எச்சங்களோ இருந்தால் அடுத்த நிமிடம் அவர்கள் தாங்கள் கையகப்படுத்தி விடுவார்கள்.
இருந்தார். தங்க கை.
இன்றைக்கு யாழ்ப்பாண கோட்டையை சுத்தி கற்கள் அமைக்கின்றார்கள், யாழ்ப்பாண கோட்டையை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் அதே கரிசனை, அதே அதிகார போக்கு இன்றைக்கு மந்திரி மனையிலே தொல்பொருள் திணைக்களம் எடுக்கவில்லை.
அதே போல கந்தருடைய விகாரையை சுற்றியுள்ள பகுதி கந்தருடைய விகாரை பகுதி.
மந்திரோடைய தமிழர்களுக்கு தமிழர்களுடைய சொத்தை விட தமிழர் பௌத்த விகாரைகளையும் பௌத்தவியலையும் பாதுகாக்கிறது தொல்பொருள் திணைக்களம் தனது அதிகாரத்தை முற்றுமுழுதாக பாதிக்கு பாவிக்கின்றது. ஆனால் தமிழர்களுடைய சின்னங்கள் தான் அழியவிடப்படுகின்றன. இதில் தொல்பொருள் திணைக்களம் அவ்வாறான சித்தாந்தத்துடன் இருப்பது என்பது வியப்பில்லை. ஆனால் எங்களுடைய மண்ணிலே பிறந்து எங்களுடைய வலிகளையும் எங்களுடைய தன் தொன்மைகளையும் பாரம்பரியத்தையும் இந்த ஒரு ஆளே இந்த சின்னம் வந்து அழிய அழிந்து போக வேண்டும். அவருடைய எண்ணக்கரு, நான் வெளிப்படையாக கூறுகிறேன், அவருடைய எண்ணக்கரு இந்த மந்திரி மனையானது அழியணும், அழிந்தால்தான் இந்த நிலத்திலே தான் வேறு ஏதாவது ஒரு கட்டுமானங்களை செய்யலாம் என்பது அவர் அவர் தனக்கு இருக்கிற இடமாகும்.
இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம். சரி, ஏனென்று சொன்னால் இதே இதே இடத்துல நான் இருந்தேன் என்று சொன்னால் இதை வந்து உரிய ஆக்கள்கிட்ட கொடுத்து அப்படியே காணியெல்லாம் எழுதியிருப்பேன். ஏன்னா நிறைய நிறைய மக்கள் அப்படித்தான் எழுதியிருக்கிறாங்க.
இல்லை, அவருக்கு நாங்கள் குத்தகைக்கு ஒரு முப்பது வருட குத்தகை கட்டினாங்க.
ம்
இந்த நிலத்தினுடைய பெறுமதிக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த குத்தகை கொடை தருவதும் இருந்தார். பல கோடி ரூபாய்களை அவர் கேட்டிருந்தார். அதுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு செய்தோம். என்றால் எட்டு கோடிக்கு மேலே கேட்டிருந்தார்.
இல்லை அண்டவா எட்டு கோடிக்கு மேலே விட்டதாக இருந்தது.
அப்ப அவர் அதுக்கும் நாங்கள் அதுக்கும் ஒத்துழைப்பு செய்தோம். ஏனென்றால் இது ஒரு காசுகளுக்கு அப்பால் இது வந்து ஒரு தமிழர்களுடைய சொத்து, ஒரு அரசு நிறுவப்பட்டது. இன்றைக்கு உண்மையிலே நல்லூர் அரசு இந்த இடத்துல இருந்ததுன்னு சொன்னால் அதற்கு பின்னால் வந்த தமிழீழ விடுதலை புலிகள் என்ற அரசும் இதனை பாதுகாத்திருந்தார்கள். இதை பாதுகாத்திருந்தார்கள் நல்லூர் ராசதானியை பார்த்து. ஆகவே ஒரு ஆகவே
அதில் ஒரு சிலையை வந்து செய்திருந்தார்கள். அந்த சங்கிலிய மன்னன் சிலை, முந்திருந்த சிலையை செய்திருந்தார்.
அவர்கள் ஒரு நியாயமான ஒரு ஆயுத போராட்டத்தை முன்னெடுத்து கொள்ளும் போதும் தங்களுடைய சொத்துக்களை பாதுகாத்தார்கள். இன்றைக்கு நாங்கள் தமிழீழ விடுதலை புலிகளை பற்றி கதைக்கிறோம், தமிழீழ விடுதலை புலிகளோட போராட்டத்தின் மகிமைகளை கதைக்கிறோம். ஆனால் அவர்கள் செய்தது போல் ஒரு அரசாங்கத்தை செய்வதற்கு இங்கு நாங்கள் யாருமே தயாரில்லை.
உண்மையிலே பாருங்க, இந்த தூண் அமைப்பு, அதாவது இந்த மதில் அமைப்பு எல்லாமே அந்த காலத்தில் செய்யப்பட்ட ஒரு ஒரு மதில் அமைப்பு. நாங்கள் இந்த வாகனங்களில் போய்களை இதை பார்த்துருக்கிறோம். எனவே மக்களே, இந்த மந்திரிமனை இது இறுதியாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் என்ன? இது மக்களை சென்றடைய வேணும் என்று சொல்லி ஏன் நினைக்கிறீங்க? அந்த இறுதி கருத்தை அவர்கள் சொல்லிவிடுங்க.
இல்லை, சொல்வார்கள் நிலம் இழந்து போனால் பலம் இழந்து போவோம் என்று. ஒரு இனத்துக்கு இருக்க வேண்டிய மிக முக்கிய விடயமாக நிலமாக இருக்கின்றது. அத்துடன் அவர்களுடைய தொன்மை. இன்றைக்கு இலங்கை தீவிலே எங்களுக்கு இருக்கின்ற மிக பிரச்சனை தமிழர்கள் வந்தேறு குடிகள் என்று கொள்ளுகின்ற கருத்து உருவாக்கம் தான் இருக்கின்றது. அது இங்கே ஒரு அரசு இல்லை. தமிழர்கள் இங்கே எல்லோரும் ஒரு சிதறிப்பட்டு எங்கேயோ ஒரு நாட்டிலிருந்து வந்தவர்கள். அதுக்காகத்தான் யாழ்ப்பாண மரபுரிமை மையம் ஆனைக்கோட்டையிலே ஒரு தொல்பொருள் ஆய்வினை செய்திருந்தது. அதாவது தமிழ் மக்கள் இந்த மண்ணினுடைய பூர்வீக சொத்துக்கள் என்றதை நிறுவுவதற்கான ஒரு விடயத்தை செய்திருந்தது. அதனுடைய ஆய்வு அறிக்கைகள் அண்மை அடுத்த சில மாதங்களில் வெளியேறும். நான் என்ன கூறுகின்றேன்,
அதிலேயும் தமிழர் சார்ந்த பொருட்கள், அது நான் காணொலியும் எடுத்திருந்தேன், நிறைய பொருட்கள் எடுக்கப்பட்டு.
அது நிறைய தமிழர் தமிழர். ஆகவே எங்களுடைய விடயங்கள், ஒரு குடும்பம் எவ்வாறு தங்களுடைய பாரம்பரியத்தையும் தங்களுடைய வரலாற்றையும் பாதுகாக்கிறதுக்காக அதை அந்த குடும்ப சொத்துக்களை பாதுகாக்கின்றார்களோ அதே போல் ஒரு இனமும் தன்னுடைய சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும். தங்களுக்கு தேவையான தங்களுடைய இன வரலாற்றை எடுத்து இயக்கக்கூடிய ஒரு ஒரு விடயத்தை செய்ய வேண்டும். யாழ்ப்பாண மரபுரிமை மையம் மையம் இதனை புனரமைத்து இதனை ஒரு நூதன சாலையாக மாற்றுவதற்கு தான் நடவடிக்கை எடுத்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அது இல்லாமல் போய்விட்டது. ஆகவே இன்றைக்கு தமிழ் மக்களுடைய இல்லை, எல்லா அந்த உலகத்திலே இருக்கின்ற எல்லாரும் செய்ய வேண்டிய விடயமாக நான் பார்ப்பது, இந்த நில உரிமையாளர் இந்த நிலத்தினை எங்களிடம் ஒப்படைக்குவது அல்லது இதை புனரமைக்கக்கூடிய யாரிடமோ ஒப்படைக்கின்ற ஒரு செயற்பாட்டை முன்னெடுக்க வேண்டும். அதற்கு அனைவரும் துணை நிற்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
மந்திரி மனை என்று எங்களால் அறியப்பட்ட இந்த பிரதேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி இந்த போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த போராட்டம் வந்து என்னென்று சொன்னால் வந்து தனியே இலங்கை அரசாங்கத்தை மட்டும் குறியா வைத்து இந்த போராட்டம் இல்லை. எங்களது சொத்தை, மன்னர் சொத்தை அடாத்தாக பிடித்து வைத்திருக்கும் எமது தமிழ் உறவுகளுக்கு எதிராகவும் இந்த போராட்டம் இருக்கின்றது. இந்த போராட்டத்தின் மூலம் நாங்கள் சொல்லுகின்ற செய்தி என்ன, தமிழ் மக்களின் மரபுரிமை சொத்துக்களை நாங்கள் பாதுகாப்பதன் ஊடாகவே அடுத்த சந்ததிக்கு நாங்கள் நாங்கள் ஈழத்தில் தமிழர்கள் வாழ்ந்தார்கள் என்பதை காண்பிக்கக்கூடிய ஒரு சான்று பொருட்களாக இருக்கும். இந்த போராட்டம் வந்து தொடரும், இன்றைக்கு மட்டுமில்லை. இந்த போராட்டம் வந்து இதை வந்து சரியான முறையில் அரசு கையகப்படுத்தி தமிழ் மக்கள் மரபு சொத்தை காக்க தவறினால் இந்த போராட்டம் தொடர்ச்சியாக இந்த இடத்தில் நடைபெறும்.
சங்கிலிய மன்னனின் மந்திரி மனையானது தமிழர் தாயகத்தின் ஒரு அடையாளம், வரலாற்று சின்னம். அதை நாங்கள் பேணி பாதுகாக்க வேண்டிய ஒரு தார்மீக பொறுப்பு தமிழ் மக்களாகிய அனைவருக்கும் உரியது. அந்த வகையிலே கடந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடக்கம் இன்று வரை நாங்கள் பல்வேறு வகையான போராட்டங்களை பிரதேச சபை ரீதியாகவும் சரி, ஏனைய திணைக்களம் ரீதியாகவும் சரி மேற்கொண்டு வருகின்றோம். ஆனால் இந்த மந்திரிமனையை பேணி பாதுகாப்பதற்கு குறிப்பிட்ட தொல்லிய திணைக்களம் உட்பட மாநகர சபை, பல்வேறுபட்ட திணைக்களங்கள் அதனை ஒரு அசமந்த போக்காக கையாளுவது உண்மையிலே மிகவும் மனவேதனைக்குரியது. உதாரணமாக தென்கிழக்கிலே பா பார்க்க போவோம் என்றால் அன்றாபுரமாக இருக்கலாம், வேறு பகுதிகளாக இருக்கலாம். சிங்கள பிரதேசத்தில் இருக்கின்ற வரலாற்று சான்றுகள் எவ்வாறு பாதுகாக்கப்படுகின்றது என்பது சகலரும் அறிந்த விடயம். அதே போலத்தான் எங்களுடைய தமிழர் பாரம்பரியத்திலே இருக்கின்ற இந்த மந்திரி மனையானது நாளாந்தம் சிதைவடைந்து கொண்டு செல்கின்றது. பல புலம்பெயர் தேச துறவுகள் அதை கட்டி எழுப்பி பாதுகாப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். குறிப்பிட்ட இடத்துக்கு உரிமையான சொந்தக்காரர்கள் இந்த இடத்திலே இடத்தை அழித்து விட்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு நோக்கிலே தான் சென்று கொண்டிருக்கிறார். இது வந்து எங்களுடைய பாரம்பரியம், எங்களுடைய மரபுரிமை. இந்த விடயத்தை நாங்கள் ஊடுகடத்த, எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு நாங்கள் ஊடுகடத்த வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கின்றது. எனவே இந்த விடயத்திலே நாங்கள் நல்ல பிரதேச சபையாக இருந்தாலும் சரி, மாநகர சபையாக இருந்தாலும் சரி, ஏனைய தொல்லிய திணைக்களம் சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் தங்களுடைய பொறுப்புகளை, தார்மீக பொறுப்புகளை உணர்ந்து தங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். எங்களுடைய பாரம்பரிய மர உரிமைகளை எமது எதிர்கால சந்ததிக்கு ஊடுகடத்த வேண்டும் என்பது எங்களுடைய அவாவாக இருக்கின்றது. எனவே இதற்கான போராட்டங்கள் உட்பட பல வகையான வகையிலே எங்களுடைய போராட்டங்கள் நிச்சயமாக தொடரும். இது மந்திரிமனை ஒரு ஆக்கபூர்வமான ஒரு வடிவமாக நாங்கள் முற்றுப்பெற செய்வோம் என்றதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எங்களுடைய பாரம்பரியத்தை பாது பாரம்பரியத்தை பாதுகாப்பதற்கு நாங்கள் எப்போதும் முன்னின்று பாடுபடுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த மந்திரிமலை பாதுகாக்கப்படாமை தொடர்பாக நாங்கள் ஒரு அதாவது கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருக்கின்றோம். என்னவென்று கூறுவோமானால், கடந்த காலத்து கடந்த இரண்டு கிழமைகளுக்கு முன்னர் ஒரு மழை ஒன்று ஏற்பட்டது. அதன் பின்னர் அந்த மந்திரிமலையின் ஒரு பகுதி சிதைவடைந்து கீழே விழுந்துள்ளது. இந்த சிதைவடைந்த பகுதி படிப்படியாக இனிவரும் காலங்களிலும் அழிந்து போவதற்குரிய காரணங்கள் உருவாகி கொண்டிருக்கின்றன. தனியார் ஒருவர் இதனை கையகப்படுத்துவதற்கு கடுமையான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார். ஒரு காலமும் நாங்கள் அந்த தனியார் அதனை கையகப்படுத்துவதற்கு நாங்கள் இடமளிக்க மாட்டோம். ஏனென்று சொன்னால், இது தமிழர்களின் பூர்வீகம், பாரம்பரியங்கள், தமிழர்களின் எழுச்சிகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு மந்திரி மலையாக சங்கிலிய மன்னனால் நிறுவப்பட்டு இந்த மன்ன மனையானது காணப்படுகின்றது. இந்த மனையினை பாதுகாக்க வேண்டிய தார்மீக பொறுப்பானது முதலாவதாக மாநகர சபையிடம் இருக்கின்றது. மாநகர சபை உடனடியாக ஒரு சபையில் ஒரு தீர்மானம் ஒன்றினை மேற்கொண்டு இந்த மந்திரி மலையினை கையகப்படுத்தி அதனை புனரமைப்பு செய்து சுற்றுலா பயணிகள் இந்த தமிழர்களின் பூர்வீகத்தை பாதுகா பார்வையிடக்கூடிய மாதிரியான ஒரு ஒழுங்குமுறையினை செய்ய வேண்டும். அடுத்ததாக தொல்பொருளியல் திணைக்களம் மத்திய அரசாங்கத்துக்கு கீழே காணப்படுகின்றது. அவர்களும் இந்த தம தமிழர்களின் பாரம்பரியத்தினை பாதுகாப்பதிலே இழுபறி நிலையிலேயே காணப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், ஒல்லாந்தர் கோட்டையாக காணப்படுகின்ற கோட்டையினை அந்த நாடு பொறுப்பெடுத்து அதனை மிகவும் சிறந்த முறையிலே புனரமைப்பு செய்து இன்று மக்கள் பார்வைக்காக அங்கே காணப்படுகின்றது. அதே போல் இந்த மந்திரி மலையும் உடனடியாக மாநகர சபையோ அல்லது தொல்பொருளியல் திணைக்களமோ கையகப்படுத்தி இதனை புனரமைப்பு செய்து இனிவரும் அடுத்த சந்ததியினருக்கும் இந்த மந்திரி மலையின் அதாவது பூர்வீகங்கள், தாய்ப்பரியங்களை பற்றி இனிவரும் எங்களது அடுத்த தலைமுறை விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை, அதாவது இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தினை அனைவருக்கும் தெரியக்கூடியவாறு செய்கின்றோம். ஏனெனில் அவர்களது கண்ணிலும் இது தென்பட்டு திருப்ப இது திருத்தப்பட்டு அதாவது அரசுடைமையாக்கப்பட்டு பாதுகாக்கப்படும் என்ற நம்பிக்கை எனக்கு இன்று இருக்கின்றது. தொடர்ந்து நாங்கள் இந்த போராட்டத்தினை முன்னெடுப்போம் என கூறி கூறுகின்றேன். நன்றி.
அழிந்து வருகின்ற என்று உண்மையில் மந்திரிமனை அழிந்து வருகின்ற ஒரு சொத்தல்ல, அழிய விடப்படுகின்ற தமிழர்களின் பாரம்பரியமான சொத்து. உண்மையில் இந்த அழி அழிந்து அழிய விடப்படுகின்ற இந்த மந்திரிமனையை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்ற இந்த போராட்டமானது தமிழர்களுடைய தொன்மையையும் தமிழருடைய வரலாற்றையும் அடுத்த சந்ததிக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்கின்ற எண்ணக்கரு கொண்டவர்களால் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த மந்திரிமனை தொடர்பாகவும் இந்த மந்திரிமனையை புனரமைப்பது தொடர்பில் யாழ்ப்பாண மரபுரிமை மையம் எடுத்த நடவடிக்கைகள் தொடர்பாகவும் கடந்த பல ஊடகங்களில் வெளிவந்திருக்கின்றன. ஆகவே அதை விடுத்து அண்மையிலே தொல்லியல் திணைக்களமானது யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்திலே இந்த மந்திரி மனையை தன்னுடைய நிலமாக உரிமை கொண்டாடுவதற்கு எதிராக ஒரு போலீஸ் முறைப்பாடு ஒன்றை செய்திருந்தது. அந்த போலீஸ் முறைப்பாட்டின் அடிப்படையிலே தொல்லியல் போலீஸ் நிறுவ போலீஸ் திணைக்களமானது அந்த உரிமையாளரை கூப்பிட்டு விசாரித்த பொழுது அவர் கூறியிருக்கின்றார், நான் என்னுடைய சொந்த நிதியிலே இந்த இடத்தை நான் புனரமைக்கின்றேன் என்று. இது உண்மையிலேயே ஒரு நகைப்புக்குரிய ஒரு வியப்புக்குரிய விடயம். ஏனென்று சொன்னால் கடந்த மூன்று வருடங்களாக யாழ்ப்பாண மரபுரிமை மையம் குறித்த இடத்தினை புனரமைக்க வேண்டும் என்பதற்காக இரண்டு அல்லது மூன்று முறை நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டிருந்தன. அந்த நிதி ஒதுக்கீடுகளுக்கு அமைவாக இந்த இடத்தினை புனரமைப்பதற்கான திட்ட வரைவுகள் எல்லாமும் இருந்தது. அதே நேரத்திலே மணிவண்ணன் அவர்களும் சட்டத்தரணி குருபரன் அவர்களும் இணைந்து இந்த நிலத்தினை ஒரு குத்தகை அடிப்படையிலே பெறுவதற்கான ஒரு வாடகை ஒப்பந்தம் ஒன்றை, ஒரு குத்தகை ஒப்பந்தம் ஒன்றை உருவாக்கி இருந்தார்கள். இதன் அடிப்படையிலே இந்த நில உரிமையாளர் யாழ்ப்பாண மரபுரிமை மையத்துடன் அந்த ஒப்பந்தத்தை செய்வதற்கு பல தடவைகள் வந்திருந்த பொழுதும் ஏதோ ஒரு காரணங்களை காட்டி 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 அவர் எழுந்து சென்று விடுவார். கடந்த மூன்று வருடங்களாக இவ்வாறான இழுத்தடிப்புகள் நடைபெற்றன. இன்றைக்கு நாங்கள் அந்த ஒப்பந்தத்திலே அவர் ஒப்பந்தத்தை செய்ய வேண்டும் என்றால் ஒரு விடயத்தை சொன்னார். அதாவது இந்த இன்றைக்கு நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த பருத்தித்துறை வீதி இந்த சட்டநாத சிவன் கோயிலுக்கு பின்னால் செல்ல வேண்டும், அது முன்னால் செல்ல முடியாது என்ற ஒரு வியப்புக்குரிய சாத்தியமில்லாத பல நிபந்தனைகளை அவர் விதித்திருந்தார். இதில் நான் சொல்ல வருகின்ற கருத்து என்னவென்றால், போலீஸ் நிலையத்துக்கு சென்று தனது சொந்த நிதியிலே இதை செய்கின்றார் என்று சொல்கின்றவர் யாழ்ப்பாண மரபுரிமை மையம் கோடிக்கணக்கான நிதிகளை இதற்கு ஒதுக்கீடு செய்த போது அதை செய்ய தரமாட்டேன் என்று சொன்னவர் இன்றைக்கு தனது சொந்த நிதியிலே செய்கின்றார் என்பது ஒரு நிகழக்கூடிய ஒரு விடயமா என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். உண்மையில் மந்திரிமனை என்பது தமிழர்களுடைய பூர்வீக சொத்து. இன்றைக்கு யாழ்ப்பாண கோட்டையை பார்த்தீர்கள் என்றால் யாழ்ப்பாண கோட்டைக்கு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டோ பன்னிரெண்டாம் ஆண்டு வந்த ஒரு அறிஞர் அதை ஆராய்ச்சி செய்துவிட்டு ஒரு விடயத்தை சொன்னார். யாழ்ப்பாண கோட்டையினுடைய வரலாறு இருபத்தி நாலு மணித்தியாலங்களாக இருந்தால் அதில் காணப்படுகின்ற இறுதி இறுதி ஐந்து நிமிடங்கள் மட்டுமே யாழ்ப்பாண கோட்டையானது காலனித்துவ ஆட்சி முறைகள் இருந்ததற்கான சான்றுகள் இருக்கின்றன. மிகுதியாக இருக்கின்ற இருபத்தி மூன்று மணித்தியாலங்கள் ஐம்பத்தைந்து நிமிடங்கள் யாழ்ப்பாண கோட்டை ஒரு தமிழர்களுடைய பூர்வீக நிலமாக இருந்ததற்கான சான்றுகள் தான் இருக்கின்றன. அதே போல் இந்த மந்திரிமனையும் எதிர்காலத்திலே ஒரு அடக்குமுறையான சின்னமாக மாற்றப்பட்டு அல்லது ஒரு தமிழர்களுடைய பூர்வீக நிலம் இல்லாமல் தமிழர்களுக்கென்ற ஒரு அரசு இந்த மண்ணிலே இருந்தது என்ற அடையாளம் அளிக்கப்பட்டு இது ஒரு உல்லாச விடுதியாகவோ அல்லது வேறு ஏதாவது தேவைகளுக்காகவோ பயன்படுத்தக்கூடிய சூழல் இருக்கின்றது. மர உரிமை என்பது எங்களுடைய வாழ்வுரிமை. மர உரிமையை அழிய விடுவது என்பது எங்களுடைய வாழ்வுரிமையை அழிக்க விடுகின்ற செயல். அந்த வகையிலே இதை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அனைத்து தரப்புகளும் இந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அனைவரும் இதற்கான ஆதரவை வழங்க வேண்டும். இந்த மரபுரிமை மையம் இன்றைக்கு ராஜ நல்லூர் ராசதானி எவ்வாறு மிடுக்கோடு இந்த வீதியிலே இருக்கின்றதோ அதே மிடுக்கோடு ஒரு அரசன் இந்த மண்ணிலே வாழ்ந்தான், அதை செய்து காட்டினான் என்ற மிடுக்கோடு மந்திரிமனையும் இந்த வீதியிலே இருக்க வேண்டும். அதற்காக அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓகே, எனவே மக்களே, இந்த போராட்டத்தினுடைய நோக்கம் அதுதான். உண்மையிலே எனக்கு அந்த நில உரிமையாளர் யாருன்னு தெரியாது. எப்படியாவது அவர் கடவுள் இந்த அனுக்கிரகத்தால் மனசு மாறி இனியாவது இதை ஒன்றில் அவர் உடனடியாக புனரமைக்கணும். அதுக்கு வாய்ப்பில்லை என்று அண்ணா சொல்றாரு.
இல்லை இல்லை எங்களுக்கு தந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் வைக்கலாம்.
இல்லை தந்தாலும் பரவாயில்லை என்று கூறுகின்றார்கள். உண்மையிலே எங்களுடைய சொத்து, அதை அதை எப்படியாவது இதை பாதுகாத்து எதிர்கால சந்ததிக்கு இப்படி ஒரு கட்டடக்கலை இருந்தது. இங்கே நிறைய பேருக்கு அந்த கிஷ்டியே இல்லை. ஒரு இடத்துல இப்போ தொல்லியல் சின்னம் இருக்குன்னு சொன்னா சதுரமா ஒரு கிஷ்டி வைப்பாங்க.
ஆமாம், ஜஸ்ட் ஆமாம்.
இப்போ நீங்க நிறைய இடத்துல பார்ப்பீங்க. அது அது இல்லை இங்க. இது மந்திரி மனையா, இது சங்கிலியன் மனையா என்றது எங்களுக்கே பெரிய டவுட். இது மந்திரி மனையான்னு இப்போ சொல்லப்படுறது. மேலே நிறைய விடயங்கள் அது புனரமைச்சு எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப ஆமாம், அப்ப இது இது தொடர்பான ஒரு
புனைக்கப்பட்டது.
மக்கள் சொத்து மக்கள் தான் வழங்கணும்.
சரியான ஓ சரியான ஒரு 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 கட்டமைப்போட சரியான ஒரு தீர்வோட இப்போ மாநகர சபையெல்லாம் வந்திருக்குது. சரியான ஒரு தீர்வோட சரியான ஒரு விடயத்தோட இது அமையணும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு
வேற இந்த இந்த மழைக்கு சில நேரம் இடிஞ்சு கொட்டுண்டாலும் கொண்டு நல்லா காற்று அடிச்சுண்டா விழுந்துரும்.
ஓ எல்லாம் வளர்ப்போது அதுதான் போயிட்டு பார்த்தேன் பார்த்தேன்.
ஏன்னா இப்பயே அரிவாசி போய் கொண்டிருக்கு பார்த்தீங்களா? எல்லாம் பார்த்து வேர்லாம் நிற்கிது.
ம் ஸோ அது ஒரு முக்கியமான ஒரு ஒரு நன்றி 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 பார்த்திபனா. முக்கியமான ஒரு நேரத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம். ஓகே, நன்றி மக்களே.
எங்களுக்கு இந்த இதை புனர வச்சா எங்களுக்கு ஒரு சந்தோஷம், வேற மக்களுக்கும் ஒரு சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்கும் என்ன.
அது மட்டுமின்றி இல்லை, இது கொஞ்சம் கொஞ்சமாக இடிஞ்சு கொண்டு போகுது. பாருங்க, நீங்கள் பாருங்க, இந்த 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 பதினோராம் மாதம் பன்னெண்டாம் மாதம் மழையோட ஃபுல்லாக
அது இடிஞ்சு இப்போ அது விழுகிற கட்டத்துக்கு வந்துட்டு நல்ல ஒரு இடியொண்டு மேலே அந்த உச்சியில விழுந்தா அவ்வளவும் சரி,
ஆ ஃபுல்லாக சில நேரம் அது விழலாம்.
இந்த கட்டடக்கலையே அழிஞ்சிடும்.
ஓ அப்படின்னா ஒரு எங்கட தமிழற்ற தமிழற்ற ஒரு சொத்து இல்லாமல் போயிடும்.
ஏன்னா இது ஒரு பல நூற்றாண்டு காலம் பழமையான ஒரு கட்டடக்கலை, சொத்து இல்லாமல்
எதிர்காலங்களில் அது இல்லாமல் போயிடும். மற்ற எங்கட பிள்ளைகளுக்கோ எங்கட ஆட்களுக்கோ தெரியாமல் போயிடும். எங்கள் எதிர்காலங்களுக்கு தெரியாமல் போயிடும்.
தெரியாம தெரியாம
அதுக்காண்டி தான் நாங்கள் இந்த இது போராட்டத்தில் கலந்து கொள்றோம்.
இந்த போலீசார் வாகனம் எல்லாம் வந்திருக்குது.
ஆ.
திடீரென்று போலீசார் வாகனம் எல்லாம் வந்திருக்கணும். இதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனையே. டக்குன்னு வந்துட்டு நம்ம பார்த்தீங்களா? ஓகே, நன்றி மக்களே. இறுதியாக போலீசார் எல்லாம் வந்திருக்கணும். சிறிய ஒரு கூட்டம் என்றாலும் பெரிய ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். உங்களுடைய கருத்தை கீழே பதிவு செய்யுங்கள். அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான vithu dot. நன்றி உறவுகளே. இதெல்லாம் அந்த கால மிக பழமையான கேட். எனக்கும் இந்த தொல்லியல் சின்னம், இயற்கை விவசாயம் என்றால் பிடிக்கும். இங்கெல்லாம் பாருங்க, போலீசார் எல்லாம் நிற்கணும். நன்றி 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 மக்களே.